Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா குபேர சஷ்டி வழிபாடு. முருகப்பெருமானுக்கு உகந்த திதி என்றால் அது சஷ்டி திதி தான். பலருமே முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் முதலில் சஷ்டி திதியை தான் தேர்வு செய்வார்கள். அதிலும் குறிப்பாக குழந்தை பாக்கியம், திருமண வரம் போன்ற வேண்டுதல்கள் நிறைவேற சஷ்டி திதி மிகவும் உகந்ததாகவே கருதப்படுகிறது. இதில் பலரும் தேய்பிறை சஷ்டியை தான் பயன்படுத்துவார்கள். வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி என்று முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நம் வாழ்க்கையில் அனைத்து விதமான வளங்களும் உண்டாகும் என்றே கூறலாம். அந்த வகையில் குபேர யோகத்துடன் வாழ்வதற்கு குபேர சஷ்டி நாளன்று செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். பொதுவாகவே யார் ஒருவர் தங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதி என்று விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். முருகப்பெருமானுக்கு உகந்த நெய்வேத்தியங்கள், மலர்கள், தீபங்கள் என்று பலவற்றையுமே செய்து முருகப்பெருமானின் அருளை பெற்று அவர்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்குரிய வழியையும் பெறுவார்கள். அந்த வகையில் குபேர சஷ்டி திதியான இன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்று ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து சஷ்டி திதி வந்திருக்கிறது. வியாழக்கிழமை என்பது குபேர பகவானுக்கும் குரு பகவானுக்கும் உகந்த கிழமையாக திகழ்கிறது. முருகப்பெருமானே நமக்கு குருவாக வந்து அருள் பாலிப்பார் என்று பலருமே கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம். அதனால் வியாழக்கிழமை வரக்கூடிய சஷ்டி திதி என்பது நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை உண்டாக்கும் என்றே கூறலாம். மேலும் இன்றைய தினம் குபேர பகவானுக்கு உகந்த தினமாக கருதப்படுவதால் நாம் செய்யக்கூடிய முருக வழிபாடு நம்மையும் குபேர யோகத்துடன் வாழ வைக்க உதவும். இன்றைய தினம் ராகு காலம், யமகண்ட நேரத்தை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். இதற்கு நாம் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். எந்த நேரத்தில் சஷ்டி திதிக்குரிய அபிஷேகம் நடைபெறுகிறது என்பதை தெரிந்து கொண்டு அந்த நேரத்திற்கு முருகன் ஆலயத்திற்கு சென்று அபிஷேகத்திற்கு உகந்த பொருட்களை வாங்கி தர வேண்டும். அதிலும் குறிப்பாக சந்தனம், பன்னீர் போன்ற பொருட்களை வாங்கி தருவதன் மூலம் நமக்கு நல்ல செல்வ செழிப்பு உண்டாகும். இதோடு மட்டுமல்லாமல் முருகப்பெருமானுக்கு வெட்டிவேர் மாலையை வாங்கி தந்து வழிபாடு செய்தோம் என்றால் நமக்கு குபேரருக்கு நிகரான யோகம் உண்டாகும் என கூறப்படுகிறது. ஒருவேளை அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு செல்ல இயலவில்லை எனும் பட்சத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய முருகனின் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். 6 என்ற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் வைக்க வேண்டும். பிறகு வெட்டி வேரை வாங்கி நாமே நம்முடைய கைப்பட மாலையாக கட்டி முருகப்பெருமானின் படத்திற்கு சாட்சி முருகப்பெருமானுக்குரிய கவசங்களில் ஏதாவது ஒன்றை பாராயணம் செய்து முருகப்பெருமானை முழு மனதோடு வழிபாடு செய்ய முருகப்பெருமானின் அருளால் குபேர யோகம் உண்டாகும். இந்த முறையில் குபேர சஷ்டி நாளன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு குபேர யோகம் கிடைப்பதோடு முருகனே குருவாக இருந்து வழி நடத்தி செல்வார் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.